செங்கல்பட்டு மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் ஏற்பாட்டில் மறைமலை நகர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற செங்கல்பட்டு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாநில இளைஞரணி செயலாளர் திரு விஜய பிரபாகரனுக்கு பிரம்மாண்ட பாராட்டு விழா மற்றும் மாவட்ட இளைஞர் அணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில இளைஞரணி செயலாளர் திரு விஜய பிரபாகரனுக்கு மிக பிரம்மாண்டமாக ஜேசிபி இயந்திரம் மூலம் பிரம்மாண்ட மாலை அணிவித்தும், ஜேசிபி இயந்திரம் மூலம் மலர் தூவியும், மேள தாளங்களுடன் வெகு உற்சாகமாக கேப்டன் கழகத்தார் வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்வினை அடுத்து செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட அளவிலான 10வது மற்றும் 12வது தேர்ச்சி பெற்ற முதலிடம், இரண்டாம் இடம் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு மாநில இளைஞரணி செயலாளர் திரு விஜய பிரபாகரன் சால்வை அணிவித்து கேடயம் மற்றும் ஊக்கத்தொகையையும் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் கழக உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அது மட்டுமன்றி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. இந்த அறுசுவை வழங்கும் நிகழ்வில் மாநில இளைஞரணி செயலாளர் திரு விஜய பிரபாகரன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழகத்தார் அனைவருக்கும் அறுசுவை உணவு மன நிகழ்ச்சியுடன் பரிமாறினார். மேலும் இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர்.
தேமுதிகனா யார்? இன்னைக்கு ஏன் நம்ம தேமுதிக சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் எத்தனையோ அவதூறு மேல தேமுதிக போட்டிருக்காங்க. ஆனால் ஊழல் செஞ்சு நிரூபணம் இரண்டு கட்சியுமே நீங்க மக்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. ஆனா எந்த நிரூபணம் இல்லாத தேமுதிக மேல மட்டும் அவதூறு. இன்னைக்கு வந்து எத்தனையோ கோடி தேமுதிக அப்படி இப்படி ஏதோ சொல்றீங்க. இப்பதான் சண்முக பாண்டியன் படைத்தலைவன் ரிலீஸ் ஆச்சு, எல்லாரும் பாத்தீங்களா? 2013ல சண்முக பாண்டியன் நடிக்க வந்தாப்புல. இன்னைக்கு 2025, 12 வருஷமா 3 படம் நடிக்க இல்ல. அந்த 12 வருஷத்துல 3 மாதிரி 3 பாகுபலி கொடுத்தாப்புலையா? எதுவும் இல்ல. இதுதான் உண்மையான நிலை. தேவையில்லாத அவதூறு தேமுதிக மேல. நம்ம தொண்டர்கள் நீங்கள் முதல்ல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கனாலே இதெல்லாம் ஓடிரும். நம்மளுக்கே அதான் கேப்டன் சொல்றார், மல்லாக்கு பொறுத்து எச்சி துப்புனா எச்சி நம்ம மேலதான் வந்து விழுன்ட்டு. ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்கா இருங்க. இன்னைக்கு இந்த கேப்டன் குடும்பம் யாருக்காக இருக்குன்னா உங்களுக்காக தான் இருக்கும். நீங்க யாருக்காக இருக்கீங்கன்னா எங்களுக்காக தான் இருக்கீங்க. நம்ம கண்ணாடி மாதிரி ஏங்கணும். நான் சிரிச்சா நீங்க சிரிப்பீங்க, நீங்க அழுதா நான் அழுவேன். இப்படிதான், இதுதான் குடும்பம், இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதனால நீங்க எல்லாருமே சிந்திக்கணும் வரப்போற. ஏன்னா இன்னைக்கு இன்னொன்னு ஒரு விஷயம் பார்த்தேன். இன்னைக்கு மீடியா வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது முருகேசன் அண்ணன் வந்து மாவட்டம்னு கூப்பிடல, முருகேசன் அண்ணன் கூப்பிடல, மீடியாக்காரங்களா எம்எல்ஏ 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 தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தை வருங்காலம் 2020.